நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? தேய்பிறை அஷ்டமி. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். இன்று யாருக்கெல்லாம் வர்த்தகம் சார்ந்த பணிகளில் மேன்மை பிறக்கும்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிலும் முன்கோபமின்றி செயல்படவும். சிறுதூர நடைப்பயிற்சிகளின் மூலம் மன அமைதி ஏற்படும். வேளாண்மை சார்ந்த பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். ஆன்மீகம் சார்ந்த பயணம் மேற்கொள்வதற்கான சூழல் அமையும். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். சொத்துக்களில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செயல்படவும். திடீர் செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். கடகராசி அன்பர்களே, தாய் வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கம் குறையும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழல் அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, சகோதரரின் வழியில் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் உண்டாகும். சொத்து விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். நீண்ட தூர பயணங்கள் ஈடேறும். கன்னிராசி அன்பர்களே, பொழுதுபோக்கான செயல்களின் மூலம் விரயம் ஏற்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுமையான செயல்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். பிறமொழி மக்களிடம் கனிவுடன் செயல்படவும். துலாம் ராசி அன்பர்களே, நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். வரவுகளில் மந்தமான சூழல் இருக்கும். சுப காரியங்களில் தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும்.
விருச்சக ராசி அன்பர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தடைப்பட்டு சில காரியங்கள் முடியும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிவீர்கள். அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். மகர ராசி அன்பர்களே, மனதளவில் சில தெளிவுகள் பிறக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். கும்ப ராசி அன்பர்களே, தொழில் செய்பவர்களுக்கு மாற்றமான சூழல் அமையும். வெளி வட்டாரத்தில் நட்புகளால் புதிய அனுபவம் ஏற்படும். வர்த்தகத்தில் சிந்தித்து செயல்படவும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். மீன ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் புரிதல் மேம்படும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும்.